ஸ்ரீ மாத்ரே நமக்கு ஜெய் குருத ஜெய் குரு பரசாம் நமஸ்காரம் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த குரு அதிசாரம் எப்போ அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இப்ப நான் சொல்லக்கூடியது வந்து திருக்குமாத படிங்க இந்த அதிசாரம்ங்கிறது வந்து ஒன்று வரைக்கும் இருக்கு கிட்டத்தட்ட இது வந்து என்னன்னா மீன ராசியில இருந்து கடக ராசிக்கு வந்து ஒன்றரை மாசத்துக்கு அதிசாரத்துல குரு பயிற்சி ஆகிறாருங்க இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க என்னன்னா இந்த ஏழரை பாதிப்பு இருக்குல்ல அது கொஞ்சம் குறையும் ஒன்றரை மாசத்துக்கு இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து ஒன்றரை மாசத்துக்கு உண்டான பலன்கள் தான் அதனால நீங்க வந்து இது ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு எடுத்துக்காதீங்க இந்த குரு பயிற்சி வந்து மீன ராசில இருந்து கடக ராசிக்கு வருது ஒன்றரை மாத காலம் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க பொதுவா இந்த ஏழரை சனியுடைய பாதிப்புகள் உங்களுக்கு ஒரு விடுதலை அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி நாலாம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாருங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகும் அதே மாதிரி கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சால்வ் ஆகும் குரு அஷ்டமத்தை பார்க்குறாரு வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் பொதுவாவே உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு நல்லதான்னு கேட்டால் நல்லது ஏன்னா அவருடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ ஏழரசனியோட தாக்கம் குறையும் ஏன்னா அந்த இடத்துல சனியோட இது இருக்குது கோச்சாரத்துல சனி மீன ராசியில இருக்காரு குரு வந்து அங்க பாக்குறதுனால ஏழு சனினால நிறைய கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா எதை தொட்டாலும் ஃபீலிங் ஆயிட்டு இருக்கும் அப்படின்னு போடும் உடல்நிலை பாதிப்புகள் மனநிலை பாதிப்புகள் இதெல்லாம் இருக்கும் இதுல இருந்து தற்காலிகமாக உங்களுக்கு வந்து ரெஸ்ட் வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம் நீங்க நீங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் ஏன்னா வெற்றி ஸ்தானத்தை குரு பாக்குறாரு அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு வந்திருக்கனால வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு நாலாம் இடத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்தை பாக்குறாரு அதனால வண்டி வாகனங்கள போகும்போது கவனமாக இருக்கணும் புதுசா வீடு கட்டுறது வீடு வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உறுதியாக மேசராசிக்காரங்களுக்கு இருக்கு இவ்வளவு நாள தொழில எவ்வளவு பிரச்சனைகளாக இருந்தாலும் சமாளிச்சுட்டு வந்துட்டே இருப்பீங்க அந்த சமாளிச்சு வந்திருக்கீங்களா அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் கை மேல பலன் வந்து தொழில் ரீதியா நிறைய இருக்கு அதே மாதிரி பார்ட்னர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு பார்ட்னர்ஸ் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார இது வந்து கணக்கு வழக்கு இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த குரு வந்து குரு வந்து தொழில் ஸ்தானத்தை பாக்குறாருங்க அதனால தொழில் ரீதியா என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவாரு தொழில் நல்லபடியா இருக்கும் அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தை பாக்குறதுனால புதுசா தொழில் தொடங்கலாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சுப விரயம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அதனால புதுசா தொழில் தொடங்குன்னு நினைச்சீங்கன்னா இந்த காலம் ஏத்தது இந்த ஒன்றரை மாச காலத்துக்குள்ள நீங்க ஸ்டார்ட் பண்றதுன்னா தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம் உங்களுக்கு நிறைய நல்ல அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி தொழில் ரீதியா வெளிநாடு போறது வெளிமாநிலம் போறது வெளி மாநிலங்களுக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு கட்டாயம் உங்க பிசினஸ் விரிவுபடுத்தலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா இந்த டைம்ல நீங்க விரிவுபடுத்தலாம் அதே மாதிரி கல்வி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும் குரு வந்திருக்கிறதே கல்வி ஸ்தானத்துக்கு அப்ப நாலாம் இடத்துக்கு வந்திருக்கனால அதாவது முக்கியமாக தொழில் கல்வி அதே மாதிரி நல்ல மார்க் எடுத்து நல்ல ரேங்க் ஹோல்டரா யூனிவர்சிட்டி ஹோல்டரா வரதுக்கு அமைப்புகள்லாம் இருக்கு நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கீங்க அதே மாதிரி பேங்க் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கு இடம் நாலாம் இடம்ங்கிறது என்ன பதவி ஸ்தானம் அப்போ பதவி அப்படிங்கிறது கிடைக்கும் கட்டாயம் உங்களுக்கு ஒரு பதவி கிடச்சிடும் குரு வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு இந்த அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்த பார்த்தாலும் சரிங்க அந்த இடத்த அவர் வளர்த்து விடுவார் அவருக்கு வந்து அவர் நல்லது அதாவது யதார்த்தமானவர் குரு குரு வந்து என்னன்னா குழந்தைக்கு ஒரு ஒப்பிடுவோம் குழந்தைக்கு என்ன விஷயம் தெரியும் நல்லதும் தான் கெட்டதும் ஒன்று அதுக்கு நல்லது கெட்டது தெரியாதுல்ல அதே மாதிரி தான் குருவும் குரு வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது அஷ்டமத்தையும் வளர்த்து விடுவார் இந்த அஷ்டமத்தில் என்ன இருக்குது விபத்து கண்டங்கள் இருக்குது சர்ஜரி இருக்குது அதனால் வண்டி வாகனங்கள் போகும்போது ஜாக்கிரதையா போங்க நிறுத்தி நிதானமாக போங்க மைண்டு சரியில்லை அப்படின்னா வண்டியை வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு பஸ்லேயோ அல்லது ஆட்டோலையோ கார் பிடிச்சி டாக்ஸிலோ இந்த மாதிரி போங்க ஒரு ட்ரெயினில் போங்க செல்ஃப் ட்ரைவ் பண்ணுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க ஏன்னா ஏழரசனியோடைய காலகட்டமாக இருக்கு குரு வந்து உங்களுக்கு அஷ்டமத்தையும் பார்த்துட்டு பன்னெண்டையும் பார்க்குது அப்போது ஒரு விரயமும் இருக்கு அதனால் நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கோங்க தேவையில்லாத மருத்துவ விரயத்தில் கொண்டு போய் விட்டுறாதீங்க அதே மாதிரி ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக நீங்கள் பார்க்கணுங்க குரு வந்து உங்களுக்கு அஹ் பத்தாம் இடத்தை பாக்குறதுனால தொழில் மூலியமா நல்ல இன்கம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு புது புது விஷயங்கள்லாம் நடக்கும் தொழில அபிவிருத்தி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் பரிபூரணமா உங்களுக்கு இருக்கு தந்தை வழி சொத்துக்கள் வரும் தந்தை வழி ஆதாயம் உறுதியாக உண்டு அதே மாதிரி தாயாருக்கு சிறு சிறு மருத்துவ செலவுகளும் உறுதியாக இருக்குது அதனால் தாயாருடைய உடல்நிலையில் நீங்கள் கவனமாக இருக்கணும் பொதுவாகவே வந்து அஷ்டமத்தை பார்க்கும்போது தேவையில்லாத அவமானங்கள் குரு அஷ்டமத்தை பார்க்கும்போது தேவையில்லாத அவமானங்கள் அதே மாதிரி கெட்ட பேர் வீட்டில் சண்டை சச்சரவு மன உளைச்சல்கள்லாம் வரும் அதனால் இந்த விஷயங்களில் ரிலேஷன்ஷிப் விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் குரு வந்து திருமண பிராப்தத்தை கொடுக்குறாரு ஆனால் அவர் நாலாம் இடத்துக்கு தான் வந்திருக்காரு தொழிற்சாணத்தை தான் பார்க்குறாரு திருமணத்தை பற்றி வந்து அவர் அவர் குரு பார்வை இல்லாதனால திருமணம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்ல இல்லை ஆனால் குரு அதிசார பயிற்சி மட்டும்தான் இப்போ இந்த ஒன்றரை மாதத்துக்கு உண்டான பலன்கள் தான் அதனால திருமணத்தை பற்றி இது இல்லை அதுக்கப்புறம் வந்து டிசம்பருக்கு மேலே திருமணம் அப்படிங்கக்கூடிய இது உங்களுக்கு இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சூப்பரான டைம் நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ணணும் புதுசாக ஏதாவது சின்னதாக வீட்டில் இருந்துட்டே செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு இந்த டைம்ல செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் சில பேருக்கு வந்து தொழில் ரீதியாக வந்து வெளிநாடுக்கு போவீங்கன்னு சொல்லி தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்குறது தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறது ஓனா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு இடத்த வாங்கி கட்டுறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொடுத்துருவார் குரு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு இன்சூரன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை போடுங்க நைட் டைம் டிராவல் பண்றதா அவாய்ட் பண்ணிக்கோங்க பெண்களுக்கு வந்து இதே தான் அதாவது கணவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப நான் ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருக்கேன் ஏன்னா ஸ்தானம் பெண்களுக்கு வந்து ஸ்தானத்தை வந்து பார்க்கறதுனால ரொம்ப கவனமாக இருங்க இல்லை அப்படின்னா ஏதாவது கணவருக்கு வந்து உடல்நிலை பாதிப்புகளோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ஜரியோ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதிரி ரொம்ப கவனமாக இருங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல நல்ல ஆர்வம் முன்னேற்றம் இது எல்லாமே இருக்கு வேலை இந்த பதவி ஸ்தானத்துல வந்திருக்கனால பதவியில இருக்கவங்களுக்கு சூப்பராக இருக்கு முக்கியமா அரசாங்க ஸ்தானத்துல இருக்கவங்களுக்கு நல்ல காசு பணம் பார்க்க முடியும் புது புது கான்ட்ராக்ட் கிடைக்கிறது புது வாய்ப்புகள் தேடி வர்றது திடீர்னு ஒரு பெரிய பதவி கிடைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு உறுதியாக உண்டு இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக எழுதுகிறவங்களுக்குலாம் இந்த இதில் நல்ல ஒரு நியூஸ் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குங்க கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஆகும் ஆனால் காசு பணத்துல எந்தவித குறைகளும் இல்லாமல் இருக்கும் திடீர்னு ஒரு விருதுகள் ஃபாரின் போய் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் தொழில் ஸ்தானத்தை பார்த்தாலும் கூட நாலாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல பதவிகள் கிடைக்கும் கட்சியில இருந்து உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் கட்சி மேல உங்களுக்கு ஒரு உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க ஒரு நல்ல நேம் உருவாகும் அதே நேரத்துல எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால நீங்க வெளியில மீடியா பீப்புள்ஸ் கூட்டி பேசும்போது கவனமா உங்களோட வார்த்தைகளை வச்சு உங்களுக்கு ஒரு டோல் மெட்டீரியல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் பொதுவாவே வந்து குரு வந்து மேச மேசராசை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்